Beer bus beer bus Chennai to Pondicherry, Pondicherry to Chennai. குடிக்கிறவங்களாம் ஏறிக்கங்க, உல்லாசமா ஏறுங்க, உற்சாகமா குடிங்க. இதெல்லாம் இருக்காங்க. பாண்டிச்சேரினா வெயிட்டு.
பஸ்ல குடிக்க முடியாதுதான், ஆனா இனிமேல் கல்யாணத்துல குடிக்கலாம்.
ஆ
கல்யாணத்துக்குள்ள வரவங்க எல்லாரும் பன்னீர் தெளிச்சுதான் வரவேற்பாங்க. இனிமேல் தமிழ்நாட்டுல கோட்டர் தெளிச்சு கல்யாணத்துக்கு வர்றவங்களை வரவேற்கப்படும், பீர் தெளிக்கப்படும். தோனி ஐபிஎல்ல சிக்ஸ் அடிச்சாருன்னா ரெண்டு ஃபுல் வாங்கிட்டு அதை நாங்க கொண்டாடுவோம்.
என்ன சொல்றீங்க? பாட்டிலுக்கு பேர் போனா பாண்டிச்சேரியிலே இதெல்லாம் இல்லையே.
அதெல்லாம் தாண்டிங்க இருக்கு. அதாவது திராவிட மாடல் அரசு, எல்லாரும் குடிங்க, எல்லாரும் நாசமா போங்க, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா இருக்கு.
அதானா எக்ஸெட்ரா வேற இருக்கா?
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Pondicherry நிறைய விஷயங்களுக்கு பெருமையா இருந்தா கூட சரக்குன்னு சொல்லிட்டு அப்படியே சின்னதாக்கிடுவாங்க.
ம்.
சில தினங்களுக்கு முன்னாடி கூட பாண்டிச்சேரியில இருந்து பீர் பஸ் சென்னைக்கு விடுறாங்க, தனியார் தான் விடுறாங்க, பட் அரசாங்கம் அனுமதி கொடுத்துருக்கு. பாண்டிச்சேரியில சென்னைக்கு அந்த பஸ் வருமா, ஒவ்வொரு ஸ்டாப்லயும் நின்று நின்று பீர் குடிச்சிட்டு சென்னைக்கு வந்து இறங்கலாமா.
ம்.
அப்போ கூட பல சந்தேகங்கள்லாம் இருந்துச்சு.
ம்.
ஏன்னா அங்க ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மருத்துவர் கூட, யாருமே குடிக்காதீங்க புகை பிடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற அவங்களே எப்படி அனுமதி கொடுப்பாங்க, நிறைய கேள்வியெல்லாம் இருந்தது.
ம்.
இன்னொன்னு வந்து இப்ப நம்ம பஸ்ல இருந்து இறங்கணும்னு வச்சுக்கோங்க, டிரைவரும் பத்து நிமிஷம் டீ குடிக்க இறங்குவாப்புல. இப்ப இதுலயும் டிரைவர் இறங்கிட்டாருன்னு வச்சுக்கோ சரக்கு அடிக்கிறதுக்கு
அதுவும் அஞ்சு இடத்துல என்ன ஆகுறது?
என்ன ஆகிறது? அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க பாண்டிச்சேரி அரசாங்கத்தை நோக்கி.
ம். ஓகே.
அதே அங்க பெரிய சர்ச்சையா இருக்கு அந்த பீர் பஸ்ல. இத்தனைக்கும் தனியார் நடத்துறது அவ்வளவு பெரிய சர்ச்சை அங்க.
ம்.
இப்ப தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா காலையில இந்த செய்தி வந்தது, கண்ணை கசக்கிட்டு நான் பாக்குறேன், அந்த செய்தி உண்மைதான்.
ம். ஃபேக் நியூஸ்ன்னு நினைச்சா கடைசியில உண்மை.
அதேதான்.
திருமண மண்டபங்கள்ல கூட வந்து இனிமே மதுபானம் கொடுக்கலாங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு.
ஆமா, தமிழ்நாட்டோடைய அரசின் அரசிதழ்லயே வந்து வெளியிட்டு இருக்காங்க. அதான் வந்து ஹைலைட்டு.
ம்.
என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இனிமேல் தமிழ்நாட்டுல conference hall, convention centre, marriage hall, banquet hall, sports stadium, அதுக்கப்புறம் எக்ஸட்ரா
எக்ஸெட்ரானா எங்க வேணா கொடுக்கலான்றாங்களா?
எங்க வேணாலும் நீங்க வந்து குடிச்சுக்கலாம்.
ம்.
அதுக்கு வந்து அரசாங்கம் அனுமதி அளிக்கிறது. இதுக்கு நீங்க எங்க வந்து அனுமதி வாங்கணும்னா மாவட்ட கலெக்டர்கிட்டயோ அல்லது மதுவிலக்கு துணை ஆணையர்கிட்டயோ நீங்க சிறப்பு அனுமதி வாங்கிட்டு நடத்திக்கலாம். ஒரு நாள் கூட வாங்க முடியுமா அதுல?
ம்ஹும்.
இதுக்கு வேற டாரிஃப் வெளியிட்டு இருக்காங்க.
ஓ. ம்.
இதே கார்பரேஷனா இருந்தா வருஷத்துக்கு ஆனுவல் ஃபீஸ் ஒன்று கட்டிடணும். அது அது கார்பரேஷனுக்கு ஒரு லட்ச ரூபா, முனிசிபாலிட்டிக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபா, அதர் பிளேசஸ்க்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா. இது ஒரு நாள் நடத்துறோம்ல, அதுக்கு ஒரு நாள்ல கார்பரேஷன் அந்த ஏரியாவா இருந்ததுன்னா பதினோராயிரம் ரூபா, முனிசிபாலிட்டியா இருந்தா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா, அதர் பிளேசஸா இருந்தா ஐயாயிரம் ரூபா.
ம்.
இது கவர்மெண்டே இப்ப வந்து எல்லாரும் ஊத்தி குடிங்க,
லைசன்ஸ் கொடுக்குறாங்க.
ஆ.
ஊத்தி குடிங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
அ கல்யாண மண்டபம்னா பொதுவா கல்யாணம் நடக்கும், காது குத்து நடக்கும். இனிமே பார் மாரி ஓட்ட ஆரம்பிச்சுருவாங்க போல.
அது திருமண மண்டபம், இங்கு பார் வசதி உள்ளது அப்படின்னு எல்லா திருமண மண்டபங்களையும் வந்து போட போறாங்க.
ம். <laughs> ம்.
இதை யோசிச்சு பாரு, திருமண மண்டபத்துக்கு வர்றது குழந்தைகள் இருந்து எல்லாருமே இருப்பாங்க, சொந்த பந்தம்லாம் கூட்டுற ஒரு இது.
ம்.
அது அரசாங்கமே நீங்க வந்து ஊத்தி குடிச்சிட்டு நீங்க கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னா ஏற்புடையதா?
ஆமா. இன்னொரு இதுல இன்னொரு விஷயம் சொல்றாங்க. திருமணங்கள்ல குடிக்கிறது இந்த பேச்சுலர் பார்ட்டிலாம் இருக்குன்னு. அது ஏதோ ஒரு ரூம்குள்ள தான் இருக்கும். இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க மண்டபத்திலேயே குடிங்கங்கிற மாரி தான் இந்த அறிவிப்பு இருக்கு.
ம், அதுல இன்னொரு ஹைலைட் இருக்கு, என்ன தெரியுமா?
ஆ.
இன்கேஸ் உங்களுக்கு நீங்க ஒரு நாள் நடத்த போறீங்க, காவல்துறை உதவி தேவைப்பட்டுச்சுன்னா காவல்துறையை அணுகலாமா?
ஆ. எல்லா சர்வீஸும் இருக்குங்க எங்கள்ட்ட அப்படிங்கிற மாரி தான் இருக்கு.
எல்லாம் இப்ப திருமண மண்டபத்துல வாங்க மச்சான்லாம் குடிச்சிட்டு இருந்தாலும் வச்சுக்கோங்க, காவல்துறை இங்க இருப்பாங்களாப்பா, செக்யூரிட்டி நின்று பாருப்பான்னா காவல்துறை பண்ண வேண்டிய வேலையா அது?
<laughs> ஆமா. இருக்க வேல அவங்களுக்கு நெறைய இருக்கு. இதுக்கு வேற பந்தோபஸ்து வேற குடுக்குறாங்களா அவங்க?
அதுதான்ப்பா.
ஆஹா! என்ன ஒரு அறிவிப்பு. இது அறிவிப்பு வந்த சில மணி நேரங்கள்ல என்ன சொல்லியிருக்காரு, இந்த இது வெளிய வந்ததுக்கு அப்புறம், அ செந்தில் பாலாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல நாங்க திருமண மண்டபத்துல ஒரு நாளும் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம் மதுபானத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம், பா பேசுறாங்கதான் பாருங்க, செமையாதான் பேசுறாங்க.
<laughs> அ.
ஆனா என்னன்னா, இது அரசின் இதெல்லாம் இல்லையா, நான் கையில வச்சிருக்க அரசின் இதெல்லாம் இல்லையா, அதுல ரெண்டாவது பக்கமே இருக்கு.
ஆமா. ஆ.
நான் இன்னொரு டைம் கூட தெளிவா பாக்குறேன்.
மேரேஜ் ஹால்ன்னு. ம்.
மேரேஜ் ஹால்னு தெளிவா இருக்கே. மேரேஜ் ஹால்னா திருமண மண்டபம் தானே, வேற ஏதாவது பேர் இருக்கா அதுக்கு?
ஆமா. அதானே என்ன அவர் என்ன பொய் சொல்றாரா? இல்ல இத பார்க்காம சொல்றாரா அமைச்சருங்கிறது தெரியல. இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து நெறைய கோரிக்கைகள் வந்தது. சர்வதேச நிகழ்ச்சிகள், சர்வதேச விளையாட்டு போட்டிகள்லாம் நடக்கும்போது அங்க குடிக்க அனுமதிக்கணும்னு சொல்லி கோரிக்கை வந்ததுனால விட்டுருக்கோம். மற்ற மாநிலங்கள்லாம் ஐபிஎல் போட்டி நடக்கும்போது குடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி சேப்பாக்கம் மைதானத்துக்கு அனுமதி குடுத்திருக்கோம். ஆனா திருமண மண்டபத்துல ஒருபோதும் அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ம்.
நம்புற மாதிரி சொல்லுங்கப்பா.
அ ஆமா. அறிவிப்பையும் வெளியிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கிடையாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, இப்ப இதே செந்தில் பாலாஜி தான் தமிழக சட்டமன்றத்துல என்ன சொன்னாரு, படிப்படியா நாங்க வந்து குறைக்க போறோம் அப்படின்னு இவரு தான் சொல்லியிருந்தாரு.
ம்.
அதே சட்டமன்றத்துல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து அந்த நிதி பட்ஜெட் தாக்கல் பண்றப்ப டாஸ்மாக் இலக்கு அதிகம் பண்ணாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, இல்ல இல்லைங்க, நாங்க விலையை எச்சு பண்ணதுனால அது எங்களுடைய இன்கம் அதிகமாகுது அப்படின்னாங்க.
ஓ! ஆ.
ஆனா இவங்க பேக்ல என்ன பாத்திருக்காங்கன்னா, இனிமேல் எங்கெங்கெல்லாம் குடிக்கலாம், கல்யாணத்துல ஒண்ணு விடுறாங்களா, ஓகே மதுவை ஊத்து.
ம். ஆ ஏற்கனவே பாரெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் செயல்பட்டுட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, இவங்க இந்த மாரி கல்யாண மண்டபத்துல குடிக்கலாம்னு சொல்ட்டாங்கன்னா, அங்க இருபத்தி நாலு மணி நேரமும் எல்லா கல்யாண மண்டபத்திலயும் இந்த மாரி லைசென்ஸ வாங்கிட்டு சரக்கு குடுத்தாங்கன்னா என்ன ஆகும்?
ம்,
ஆ?
அதான் அவங்க அங்க வந்து திருமணம் நடக்காது இனிமேல், டாஸ்மாக் சர்வீஸ் தான் அங்க வந்து நடக்கும்.
அதான். ஆ. அங்கேயும் வெட்டு குத்தெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாரிலாம் பண்ணாங்கன்னா.
இந்தியாவிலேயே அதிகமா விதவைகள் இருக்கிறது தமிழ்நாட்டுல தான், மகாராஷ்டிராக்கு அப்புறம்.
ம்.
அதிகமா விபத்து நடக்கிறதும் தமிழ்நாட்டுல வந்து மகாராஷ்டிராக்கு அப்புறம் தான். இதுக்கு ரெண்டுக்குமான ரீசன் என்னன்னா, தமிழ்நாட்டுல சாராயம்ங்கிறது ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, இன்னும் ஊத்தி ஊத்தி நீ குடி அப்படிங்கிறாங்க.
ம்.
இது நடுவுல வேற பன்னெண்டு மணி நேரம் வேலையை வேற உயர்த்திருக்காங்க அவங்க. அந்த பன்னெண்டு மணி நேரம் சட்ட மசோதாவை இவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இப்ப அது இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும்? பெண்கள் தான் கடைசி வீட்டுல இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
ஆண்கள் என்ன, நீயும் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குற, நானும் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறோம், அப்ப குழந்தைங்க யாரும் பார்த்தா வீட்டை யாரும் பார்த்துப்பா, அப்ப நீ வீட்டுல இரு, ஆயிரம் ரூபாய் கவர்மெண்ட் பணம் தருது இல்ல, வீட்டுல இரு அப்படின்ட்டுருவாங்க. இது பெண்களுக்கு தான் கடைசியில இதாக முடியும்.
ம்.
இப்ப இந்த சரக்கு விஷயமே பெண்களுக்கு தான் கடைசியில இதாக முடியும். ஆனா இந்த அரசாங்கம் என்ன சொல்லுது, திராவிட மாடல், இது பெண்களுக்கு அஹ், உற்சாகம் அளிக்கிற ஆட்சின்னு சொல்லிட்டு ஊத்து ஊத்தி குடிக்கிற ஆட்சியா தான் இருக்குது.
ஆமா. இப்போ வரையும் அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த பிடிஆர் பத்தி பேசணும்ல, அந்த ஆடியோ விவகாரம் வந்து பெருசாயிட்டு இருக்கு.
ம். ஆமா
ஏற்கனவே வந்து அவர் ஒரு ஆடியோல பேசியிருக்காரு, சபரீசனுக்கும் உதயநிதிக்கும் வந்து ஒரு வருஷத்துலேயே முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்கிற மாதிரி.
ஆமா அப்படின்னு சொல்லப்படுது. அவருடைய குரல்ல வெளியேறதா சொல்லப்பட்டுட்டு இருந்தது.
ஆமா, சொல்லப்பட்டுட்டு இருந்தது.
அவர் விளக்கம் கொடுத்திருந்தாரு,
ம். ஆமா. அதுல வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட்லாம் அவர் வந்து சில ஸ்கிரீன்ஷாட்ஸ்லாம் போட்டிருந்தாரு ட்விட்டர்ல. அதை தாண்டி வந்து இது வந்து போலியான ஆடியோ, நான் பேசினது இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. முதல்வருக்கும் எனக்குமான அந்த நெருக்கமான உறவை வந்து விரிசல் ஏற்படுத்துறதுக்காக இப்படி பண்றாங்கங்கிற மாதிரி விளக்கம்லாம் கொடுத்திருந்தாரு.
விளக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனா பிஜேபிக்காரங்க எடுத்துக்கிற மாதிரி இல்லை.
ம்.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேற்று வி பி துரைசாமி அப்புறம் கருநாகராஜன் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஆளுநரை சந்திச்சு இதை முறைப்படி நீங்க விசாரிக்கணும், சுதந்திரமான ஒரு ஃபாரன்சிக் விசாரணை தேவை அப்படிங்கிற மாதிரி அவங்க கவர்னர்கிட்டே போய் வந்து கொடுத்துருக்காங்க. கவர்னர் DMK எது எதிராக இருந்தாலும் வாங்கி பாருல, உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்து அதே மாதிரி வாங்கியிருக்காரு.
ம்.
அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு, சரி முடிஞ்சா நான் இந்த மாதிரி முப்பதாயிரம் கோடி என் வாய்ஸ்ல நீங்க வெளியிட்டு காட்டுங்க பாப்பா, நான் வந்து ஒத்துக்கிறேன், இதெல்லாம் திமுக காரங்க வேணா வந்து நம்புவாங்க, தமிழ்நாடு மக்கள் ரொம்ப உஷாரானவங்க, அவங்களாம் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவரு வேற சொல்லியிருக்காரு.
ம். ஓஹோ. ம். அவர் சொல்லியிருக்காரு. எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, இதுல மத்திய அரசே வந்து விசாரிக்கணும் இந்த ஆடியோ விவகாரத்தை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு.
ம்.
விசாரிச்சாங்கன்னா தான் தெரியும் என்னங்கிறது, பார்ப்போம்.
ஆமா, இருபத்தி மூணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்ப வந்து ஜூனியர் விகடன் அட்டைப்படம் என்னன்னா, மூக்கை நுழைக்கும் குடும்பம், முரட்டு கமிஷன், திடீர் சஸ்பெண்ட், பத்திரப்பதிவுத்துறை பகீர் சர்ச்சைகள்.
ம்.
இது வந்து பேர் குறிப்பிடாம G Square பத்தி எழுதப்பட்டது.
ம்.
அப்பயே வந்து இன்கம் டாக்ஸ் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜூனியர் விகடன் வந்து எழுதியிருந்தோம். அதுக்கப்புறம் முப்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாப்பிள்ளை இடம் வாங்க சொன்னார், மிரட்டப்படும் நில உரிமையாளர்கள் சொல்லிட்டு வந்த ஒரு கட்டுரை.
ம்.
இதுவுமே G Square பத்தின ஒரு கட்டுரை தான்.
ஆமா.
இப்ப இன்னைக்கு வந்து இன்னைக்கு காலையில G Square அலுவலகம், எம்எல்ஏ மோகன், அவருடைய மகன் கார்த்திக், அதற்கு பிறகு திமுக சம்பந்தப்பட்ட பல இடங்கள், அதற்கு பிறகு சபரீசனுடைய ஆடிட்டர் வீடுகள் உள்ளிட்ட ஐம்பது இடங்களுக்கு மேல வருமான வரித்துறை சோதனை காலையிலிருந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம். தமிழ்நாடு மட்டும் இல்லாம கர்நாடகால பெங்களூர், பெல்லாரி, ஹைதராபாத்ல சில இடங்கள்ல கூட நடந்துட்டு இருக்கு அந்த சோதனை. தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்குது.
ம்.
இதுல வந்து அந்த கட்டுரையிலே கூட நம்ம மாப்பிள்ளை இடம் வாங்க சொன்னார்லே வந்து அண்ணா நகர் எம்எல்ஏவோட மகன் கார்த்திக் அவரும் சபரீசனும் இருக்க புகைப்படத்தையும் குறிப்பிட்டிருந்தோம்.
ம்.
அவங்கள பத்தியும் எழுதியிருந்தோம். இப்போ வந்து அது வெளியே வந்து அது ரைடு ரைடே நடக்கிற அளவுக்கு வந்திருக்கு G Square தொடர்பா.
அதேதான்.
ஆனா G Square என்ன சொல்றாங்கன்னா, இப்ப விசாரணை வந்து போய்கிட்டு தான் இருக்கு.
ம்.
காலையில ஒரு ஏழு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சது மணி இப்ப அஞ்சரை ஆயிடுச்சு. இது வரைக்கும் பல இடங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
அவங்க அறிவிக்கிறப்பதான் என்னென்ன கைப்பற்றப்பட்டதுங்கிற தகவல்லாம் வரும். ஆனா ஜி ஸ்கொயர்ல இருந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க பாத்தியா?
ஆமா. அது வந்து அந்த அண்ணாமலை சொல்லியிருந்தார்ல D M K ஃபைல்ஸ்ல, அது வந்து திமுகவுக்கு சொந்தமான நிறுவனம் தான் ஜி ஸ்கொயருங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்றாரு.
ம்.
ஆனா அது தவறான குற்றச்சாட்டு.
ம்.
எங்களோட சொத்து பட்டியல்னு அவர் ஒண்ணு சொல்றாரு, அதுவும் தவறு.
ம்.
எங்களுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
என்னது? என்னது?
திமுகவோட குடும்பத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை
ஓ, ஜி ஸ்கொயருக்கும் திமுக குடும்பத்துக்கும் இந்த சம்பந்தம் கிடையாதா?
ஆஹ் அப்படின்னு சொல்லியிருக்காரு,
ஓ, சொல்லியிருக்காங்க, அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இடத்துல வேற ரைடு நடந்துட்டு இருக்கு. ஏதாவது ஆவணம் சிக்கி ஒருவேளை வெளியே வந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க?
ஏமாத்தி எங்க எங்களுக்கு தெரியாம எங்க பேரை சேர்த்துட்டாங்க ஜி ஸ்கொயரு, எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமா, இதுல வந்து அந்த அண்ணா நகர் எம்எல்ஏ மோகன் இருக்கார்ல, மோகனும் அவரோட மகன் கார்த்திக்கும் இந்த ஜி ஸ்கொயர்ல முன்னாடி வந்து பார்ட்னர்ஸா இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
ஐடி ரைடுக்கு அப்புறம் அந்த இதெல்லாம் ஆவணங்கள்லாம் வெளியிட்டாங்கன்னா தான் நமக்கு அந்த முழு வடிவம் தெரியும் என்ன அப்படிங்கிறது.
ஆமா, ஆனா திமுக காரங்க பல இடங்கள்லயும் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க.
ம் ஆமா, சாலை மறியல்லாம் பண்ணாங்க. எப்படி எங்க எம்எல்ஏ மேலேயே வச்சுட்டீங்களா கையை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்படிதான் போயிட்டு இருக்கு இந்த G Square விவகாரம்.
அதேதான். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பன்னெண்டு மணி நேரம் அந்த வேலை மசோதா கொண்டு வந்திருந்தாங்கல்ல, தொழிலாளர்கள் முக்கியமா தொழிற்சங்கங்கள்லாம் அந்த கொந்தளிச்சுட்டாங்க.
ம். ம்.
நேத்தியே மீட் நேத்தே மீட்டிங்லாம் வந்து போட்டிருந்தாங்க.
ம்.
மே ஒன்பதாம் தேதி எல்லா மாவட்ட தலைமையிடங்கள்லயும் ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்களாம். மே பன்னெண்டாம் தேதி தமிழ்நாடு முழுக்க தொழில் சங்கங்கள் வந்து ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க.
அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அதை தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து கூப்பிட்டிருந்தாங்க அமைச்சர்கள்லாம். ஏவா வேலு, அப்புறம் வந்து சி வி கணேசன் உள்ளிட்ட மூன்று அமைச்சர்கள் சேர்ந்து அந்த ஆலோசனை கூட்டம் இப்ப தொழிற்சங்க பிரதிநிதிகளோட நம்ம பேசிட்டு இருக்கும்போதே நடந்துட்டு இருக்கு.
ஆமா. ம்.
இதை தாண்டி இன்னைக்கு இரவு, அதாவது அஞ்சரை மணிக்கு மேல வந்து முதல்வர் வந்து கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திக்கிறாராம் இந்த பன்னெண்டு மணி நேர வேலை மசோதா தொடர்பாக தான்.
ம்.
அதனால நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகுற டயத்துல அந்த மசோதாவே வாபஸ் வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க தலைமைச் செயலகத்துல இருந்து.
வாபஸ் வாங்குவாங்க வேணாப்பா, என்னப்பா நீ கூட்டணி கட்சிங்கன்னா அப்பயே எதிர்ப்பு தெரிவிச்சாங்கல்ல.
ம். ஆமா, கண்டிப்பா வாபஸ் தான் வாங்க போறாங்க, அது தெரியுது. ஆனா என்ன சொல்ற, எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த ரைடு நடக்க போறதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டாங்களோ, ஒரு திசை திருப்புறதுக்காக இந்த மசோதாவை கொண்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல.
ம். ம்.
ஏன்னா கண்டிப்பா எதிர்ப்பு வரும்னு தெரியும். சொந்த கட்சியில இருக்கிறவங்களே நிறைய பேர் இதுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வாபஸ் வாங்கினாங்கன்னா ஒருவேளை இருக்குமோ, இன்னைக்குதான் ரைடு வேற நடந்துட்டு இருக்கு.
இல்ல வாபஸ் வாங்குறான்னு தெரியல.
ம்.
ஏன்னா வரப்போற மே இருபத்தி மூணாம் தேதி ஸ்டாலின் வந்து வெளிநாடு செல்றாரு.
ம். ஓகே.
சிங்கப்பூர், டென்மார்க்கு, ஜப்பான் போன்ற இடங்கள்லாம் வந்து செல்ல போறதா தகவல் வெளியாகிருக்கு.
ம். சரி.
மார்ச் இருபத்தி நாலாம் தேதி துபாய்க்கு போனாங்க. துபாய் எக்ஸ்போ அப்படின்லாம் கலந்துட்டு வந்தாங்கல்ல.
ஆமா.
அதற்கு பிறகு முதலீடுகள்லாம் ஈர்த்தாங்கல்ல, தமிழ்நாட்டுக்கு ஈர்த்தாங்களா?
யாருக்கு இது? தமிழ்நாடு அரசுக்கு.
அப்ப அதே மாதிரி ஈர்க்க போறாங்களா?
ம்.
ஏன்னா பன்னெண்டு மணி நேரம் வேலை இங்க இருக்கு, தொழிலாளர்கள் நீங்க கசக்கி புழிஞ்சு கூட வேலை வாங்கிக்கலாம்.
ஓஹோ. ஆ.
ரெண்டாவது அவங்களுக்கு ரிலாக்ஸ்னா நாங்களே மேரேஜ் ஹால் இடங்களையும் சரக்கெல்லாம் ஊத்தி கொடுக்க சொல்லிட்டோம்.
ஓகே. எங்க பன்னெண்டு மணி நேரம் வேலை போனா கல்யாணத்துக்குலாம் எங்கெங்க போறது? டைமே இருக்காதே. அதுதான் என்ன
கல்யாணம் பண்றதுதான் பாரா மாத்த போறாங்க இனிமேலு.
ஆத்த போறாங்க. ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வச்சா குடிச்சுக்கங்கன்னு சொல்றாங்க போல. அதுவும் ஒருவேளை இருபத்தி நாலு மணி நேரம் இன்ட்டு ஏழுன்னு ஏதாவது கொண்டு வந்துட போறாங்க. ஆனா வந்து நீங்க சொல்றீங்க வாபஸ் வாங்க மாட்டாங்க. எனக்கு என்னமோ வாபஸ் வாங்கிருவாங்களோன்னு தோணுது. ஏன்னா எல்லா கட்சியும் நெருக்கடி கொடுக்குறாங்கல்ல.
இல்ல, நெருக்கடி கொடுக்குறாங்க. கொடுக்குறப்போ வந்து மக்கள் இதை ஏற்று வாபஸ் வாங்கிட்டோம்னு தான் சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது.
ம்.
பட் இப்படி ஒரு பிளான் இருக்குன்னு நான் சொல்றேன். DMK க்கு ஒரு பிளான், வெளிநாடு போய் முதலீடுகளை திரும்ப ஈர்த்து கொண்டு வரதுக்கான ஒரு பிளான் இருக்கு.
ஈர்க்கிறது இருக்கு.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இவர் எதிர்கட்சியா இருந்தப்ப எதிர்த்திருக்காரு, இப்ப ஆதரிக்கிறாரு.
ஆ. ம்.
இதுதான் திமுக இரட்டை நிலைப்பாடு. இதான் நாங்க ஆரம்பத்துல நாங்க சொல்லிட்டு இருக்கோம். எட்டு மணி நேரம் வேலைங்கிறதா கரெக்ட். எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், எட்டு மணி நேரம் ஓய்வு, அதுதான் ஒரு மனுஷன் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறாரு.
ஆ. ஆஹா. அப்படிங்கிறாரு.
பாயிண்ட் பிடிச்சி வேற பேசுறாரு. இதுல இன்னொன்னு என்னன்னா, வெளிநாடுகள் எல்லாமே நேரத்தின் அடிப்படையில் தான் சம்பளம் கொடுக்குறாங்க.
புடிச்சிருக்காரு. ம்.
இங்கே நாட்களின் அடிப்படையில் தான் சம்பளம் கொடுக்கப்படுது.
ம்.
இப்ப அங்க வந்து இப்ப வாரம் ஃபுல்லா அஞ்சு நாள் பார்த்தா கூட நாற்பது மணி நேரம் தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆமா.
கரெக்டா? இப்ப நாற்பத்தெட்டு மணி நேரம் வேலை பார்த்து கம்மியான சம்பளத்துக்கு தான் வாங்குற மாதிரி இருக்கும்.
ம்.
அது முன்னா லீவ் விடலைன்னா அதுவும் போச்சு.
ஆமா. நேரம் கூடும், சம்பளம் ஆ அதுவும் இங்க போச்சு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பத்தி பேசும்போது அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை பத்தி பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்க.
ம்.
நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், அவரை பத்தி என்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா வந்து மாநில தலைவருங்கிறது முன்னாடி தமிழிசை இருந்தாங்க, அப்புறம் எல்முருகன் இருந்தாரு, இப்ப இவர் வந்திருக்காரு.
ம்.
கூட்டணிலாம் மேல இருக்கவங்ககிட்ட தான் பேசணும்.
ம்.
அதாவது மோடி, அமித்ஷா, நட்டா கிட்ட தான் நாங்க பேசுவோம், இவங்கள்ட்ட எல்லாம் பேச மாட்டோம்.
ம்.
மேல பாஸ் இருக்கும்போது கீழே இருக்கவங்கள்ட்ட ஏன் பேசணும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
கீழே வாழ்க்கையெல்லாம் பேச முடியாது, பாஸ்ட் தான் பேசணும்.
சொல்லிரு பாஸ்ன்னு சொன்னாரு. அண்ணாமலைக்கு பாஸ்ன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, பொதுவா சொல்லியிருக்காரு. எனக்கு அததான் சொல்லிட்டாரு போல ஓப்பனா.
அவருக்கும் பாஸ் அவருதான்ப்பா. டைரக்டாவே அதை நீ புரிஞ்சுக்கணும்.
ஆமா, அவர் அப்படியே டைரக்டா சொல்லிட்டாரு போல.
அடுத்து யாரு சிக்கியிருக்கா?
அடுத்தும் திமுக தான் சிக்கியிருக்காங்க அவங்க.
ஜோக் காட்டுறாங்க போல இருக்கே.
ஆமா, வரிசையா சிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, அந்த பன்னெண்டு மணி நேர சட்ட மசோதா நிறைவேற்றினாங்களா, அதே மாதிரி இன்னொரு சட்ட மசோதாவை சத்தமே இல்லாம நிறைவேற்றிருக்காங்க. தமிழ்நாடு நில ஒருங்கிணைப்பு சிறப்பு சட்ட மசோதாவாம். சிறப்பு சட்ட மசோதான்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அதுல என்ன சிறப்புனா, முன்னாடி இந்த மாதிரி தொழில் நிறுவனங்கள் வருவாங்கல்ல தமிழ்நாட்டுக்கு, அந்த முதலீடை ஈர்க்கும் போது வருவாங்கல்ல அவங்க, அதான் ஈர்க்கும் போது வரவங்களுக்கு வந்து அந்த நீர்நிலைகள், அதாவது நீரோடைகள், குளங்கள், ஏரிகள் இருக்க பகுதிகளை வந்து கொடுக்க மாட்டாங்க.
என்ன சிறப்பு இருக்கு அதுல? ம். அங்க இருக்கிறாங்களா?
இப்ப என்னன்னா, நூறு ஏக்கருக்கு மேல ஒரு நிறுவனம் எடுத்துக்கணும்னு நினைச்சா அதுல நீர்நிலைகள் இருந்தா கூட அவங்க கட்டுப்பாட்டுக்கே விட்டுருவோங்கிற மாதிரி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
இதை நிறைவேற்றி இருக்கிறாங்க, அதுவும் விவாதமே வைக்காம. இதனால பூ உலகில் நண்பர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கொந்தளிச்சிருக்காங்க.
ம்.
எப்படி ஒரு ஜனநாயக விரோதம் தான் இது. ஏன்னா விவாதமே இன்றி ஒரு முக்கியமான மசோதா வந்து நீங்க நிறைவேற்றிருக்கீங்க. அதுவும் இதெல்லாம் வந்து அந்த நீர்நிலைகள் எல்லாம் வந்து இப்ப இந்த மாதிரி தனியார் நிறுவனங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்க போறீங்களாங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கடுமையா எழுப்பியிருக்காங்க.
ம். ம்.
நாம் தமிழர் எப்பவும் வந்து நாம் தமிழர் கட்சி இந்த சுற்றுச்சூழல் விஷயங்கள்லாம் பேசுவாங்கல்ல, அவங்க இதுக்கு வந்து முதல் ஆளா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க கட்சிகள் தரப்புல. வரும் நாட்கள்ல இன்னும் நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
ஏன்னா நீர்நிலைகளே வந்து தனியார் கையில போயிடுச்சுன்னா மக்களுக்கு குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாம போயிடும்.
ம். ம். அதான் சாராயம் இருக்கேப்பா.
எல்லா இதுக்கும்
சரக்கு இருக்குல்ல.
அதுதான். ஆ, இன்னொரு விஷயம் சொல்றாங்க, இந்த நில விஷயம் இல்ல, அதனால ஒருவேளை ஜி ஸ்கொயருக்காக தான் இந்த மாதிரி சட்டம் கொண்டு வந்திருக்காங்களோ அப்படின்னு பிஜேபி தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, அந்த நூறு ஏக்கர்னா நூறு ஏக்கரை மண்டபம் கட்டி விட்டுறலாம், அங்க மேல நீர் நிலைகள்லாம் நம்ம ஓட வைக்கலாம்.
ம். ம். ஆ, ஓட வைக்கலாம். மிக்சிங்க்கு பக்கத்துல இருக்க குளத்துல இருந்து எடுத்து கொடுப்பாங்களோ என்னமோ, அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா
சரி, ஓகே. இந்த பக்கம் அதிமுக பக்கம், அதிமுக பக்கம் இல்ல, ஓபிஎஸ் பக்கம் வருவோம்.
ஆஹ்
அதாவது கட்சி வச்சிருக்கவங்க கொடி வைப்பாங்க ரோட்ல, இந்த மாதிரி மக்களுக்கு ஆபத்து ஏற்படும்னு யோசிக்காம திமுக அதிமுக எல்லாம் வைக்கிறாங்கன்னு சொல்றோம். இவர்கிட்ட கட்சியே இல்ல, இருந்தா கூட திருச்சியில நான் வரேன் வரிசையா கொடி வச்சிருக்காரு. ஊர்ல இருந்து வரும்போது பாக்குறேன் அதிமுக கொடியை வச்சிருக்காரு.
வச்சிருக்காரு. அந்த கொடியில லைட்டா மாற்றம் செஞ்சிருக்காரு, நிறுத்து பார்த்திருக்க மாட்டாரு.
ஆ. ஆ.
அதுல சட்ட சிக்கல் வந்துருமேன்னு சொல்லிட்டு அண்ணாக்கு நடுவுல ரெட்டலைய வந்து பூத்திருக்காப்புல.
என்ன பண்ணிருக்காரு? விரல் எதுவும் ஆ.
கேட்டா அதிமுக கொடியே கிடையாது, கேட்டா அதிமுக கொடியே வைக்கலைங்க, நான் நாங்களே புது டிசைன்ல தான் பண்ணிருக்கோங்கிற மாதிரிதான் என் ஓபிஎஸ் தரப்பு சொல்றாங்க.
அப்படியா? ஆ. ஆமா, சொல்லியிருக்காங்கல்ல, நீங்க வச்சீங்கன்னா கேஸ் போடுவோன்ட்டு.
இப்ப மீட்டிங் ஆரம்பிச்சிருச்சாங்க, மணி நாலரை நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கு.
இல் ம். எல்லாரும் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
அவர் மைக்கை பிடிக்கிறதுக்கு நம்ம ஷோ ஹுப்ளி சார் டைம் தான் ஓபிஎஸ் மைக் பிடிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதுக்குள்ள பண்ருட்டி ராமச்சந்திரன் பாத்தியா?
ஆமா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாநாடு தான் தீர்மானிக்க போகுது அதிமுக யாருடையது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அந்த மாநாட்டுல ஒரு பேனர் வந்து வித்தியாசமா இருந்துச்சு.
ம்
அது வந்து ஏதாவது சட்ட சிக்கல் வந்துருமோன்னு சொல்லிட்டு ஒருங்கிணைப்பாளர், அவ்வளவுதான், எதோட ஒருங்கிணைப்பாளர்னு இல்ல, ஒருங்கிணைப்பாளர் தாயின் தலைமகன் ஓபிஎஸ் அப்படின்னு போட்டாங்க.
பேனருடைய ஒருங்கிணைப்பாளர், அந்த பேனர் இருக்கும்ல,
ஓ, இந்த பேனர்லாம் வச்சதுக்கு வேறதான் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்றாங்க போல.
எதுவே போனாலும் நம்ம என்னதான் புரிஞ்சுக்கிறது இடத்துல
புரிஞ்சுக்கிறது. அதுல இன்னொரு ஹைலைட் நீங்க சொன்னீங்களா அண்ணா இதுல மாத்திட்டாங்கன்னா, அதுல என்ன பண்ணிட்டாங்க, கொடி கருப்பு வெள்ளை சிவப்பு மூணு கலர் இருக்கு, நடுவுல எதுவுமே இல்லை. நீங்க எதை வேணா ஃபில் பண்ணிக்க, எதை வேணா ஃபில்அப் பண்ணிக்கங்க, எனக்கு சட்ட சிக்கல் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த பேனர் வச்சவர் வந்திருக்காரு வச்சிருக்காரு.
அண்ணாவை காணாமா?
நாளைய முதல்வரேன்னு வேற திருச்சி ஃபுல்லா பேனர் வச்சிருக்கிறாங்க. திருச்சி மட்டும் இல்லாம நான் ஊருக்கு போனேன்ல, அங்க கல்லல் செம்பனூர் நிறைய கிராமத்துல எல்லாம் வச்சிருக்காங்க. ஆனா நாளைய முதல்வரேன்னு எப்படி வைக்கிறாங்க சொல்றாரா இல்ல அவங்க நம்புறாங்களா ஆதரவாளர்களா?
இல்ல என்னால சிரிப்பு அடக்க இல்ல என்னால உண்மையாலுமே சிரிப்பு அடக்க முடியல. உண்மையாலுமே ஒரு ஜோக்கு தான் காட்டிக்கிட்டு இருக்காரு மனுஷன்.
காட்டிக்கிட்டு இருக்காரு.
இல்ல ஒரு யாரோ நம்ப வச்சிருக்காங்க நீங்க அடுத்த சிஎம் சிஎம்னு.
ஆமா, நம்ப வச்சிருக்கான். சரி, ஆ
இப்ப ஏரியா விட்டு ஏரியா தள்ளி உள்ளூர்லயே இங்க வந்து ஒன்னும் வயலை புடுங்க, வயல்ல இருக்கிற நாத்த புடுங்க முடியல, பக்கத்து வயல்ல போய் நாத்த புடுங்க போறேன்னு கிளம்புனாருல்ல.
ஆ கர்நாடகாவுக்கு போனாரு.
கர்நாடகால மூணு தொகுதியில் வேட்பாளர் அறிவிச்சிருந்தாருப்பா.
ம்
இப்ப மூணு தொகுதியிலையும் வா வேட்பாளர் வாபஸ் வாங்கிட்டாரு அவர். ஓபிஎஸ் தரப்பு ஒரு வேட்பாளர் ரிஜெக்டே பண்ணிட்டாங்க, செல்லாத செல்லாத கிளம்ப கிளம்ப அப்படின்னு.
ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அவர் மூணுமே ரிஜெக்ட் ஆயிருக்குன்னு பார்த்திருப்பாரு. ரிஜெக்ட் ஆகணும்னா ரெண்டை வாபஸ் வாங்கிட்டாரு போல.
என்னன்னா உன் ரிஜெக்ட் பண்ற மாதிரி தானே ஃபைல் ஒன்னு பண்ண சொன்ன, நீ எப்படி எப்படி எல்லாம் பர்ஃபெக்டா பண்ண?
பண்ணிருக்க யார் நீ அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஆனா பெங்களூர் புகழேந்தி இருக்காருல்ல, அவர்கிட்ட கேட்டாங்க என்ன வாபஸ் வாங்குறீங்கன்ட்டு. அவர் அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க யாருக்கும் பயந்தோ இல்ல நெருக்கடினாலேயோ வாபஸ் வாங்கல, ரொம்ப கம்மியான ஓட்டு வாங்கி அசிங்கமா தோத்துருவோம் அதனால வாபஸ் வாங்கியிருக்கோம்னு இருக்காரு. இதுக்கு நெருக்கடினாலே வாபஸ் வாங்கணும்னே சொல்லியிருக்கலாம்.
சரி, எடப்பாடி வேட்பாளர் இருக்காரா இல்ல அவரு வாபஸ் வாங்கிட்டாரா?
அவரும் வந்து அன்பரசன் புலிகேசி நகர்ல அவரும் வாபஸ் வாங்கிட்டாரு. அவர் அந்த ரெட்டலைக்காக தான் சொன்னாரு, தேர்தல் ஆணையமே நமக்கு நம்மளை அங்கீகரிச்சிருச்சேன்னு சொல்லிட்டு அவரும் வாபஸ் வாங்கிட்டாரு.
அதான் நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம்ல, அதுல ஃபார்மே ஃபார்மில கையெழுத்து போடாலே வெற்றி பெற்ற மாதிரி தான்.
ம் ம்
இப்ப தேர்தல் அங்கீகாரம் கொடுத்ததுனால இந்த இது டாக்குமெண்ட் எங்களுக்கு போதும், நாங்க வாபஸ் சொல்லிட்டு எடப்பாடி வாபஸ் வாங்கிட்டாரு.
வாங்கிட்டாரு.
ஆஹ் மொத்தத்துல இந்த புலிகேசிகள் சரி அக்கப்போர் தாங்க முடியல,
தாங்க முடியல. சரி, கர்நாடகா பத்தி பேசும்போது ராகுல் காந்தி இருக்கார்ல, அவர் ஹெலிகாப்டர்ல பிரச்சாரத்துக்காக போயிருக்காரு.
ம்.
அவர் ஹெலிகாப்டர்ல இருக்கிற அந்த பைகளெல்லாம் செக் பண்ணியிருக்காங்க தேர்தல் ஆணைய அதிகாரிகள். அதுல கடைசியில வந்து அந்த பரிசு பொருளோ பணமோ கிடைக்கல, இருந்தா கூட அதை வீடியோவா எடுத்திருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து டி கே சிவகுமார் அவர் தான் வந்து கர்நாடகா காங்கிரஸ் தலைவர், அவர் போன ஹெலிகாப்டர்லையும் செக் பண்ணியிருக்காங்க. அதான் காங்கிரஸ் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, பாஜக அண்ணாமலையோட அந்த ஹெலிகாப்டரை செக் பண்ணதுனால இப்ப எங்களோடதெல்லாம் செக் பண்ற மாதிரி வீடியோலாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க, ஆனா ஒன்னும் சிக்காது, மக்கள் எங்க பக்கம் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ம்.
ஆமா, இந்த கர்நாடகா பத்தி பேசுறப்ப ரா-, ராகுல் காந்தி இருக்காருல்ல, அவர் ராகுல் காந்தி வீட்டை காலி பண்ணி சாவி ஒப்படைக்கிறது வந்து ஃபுல்லா காங்கிரஸ் கட்சிகள்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் நீங்க படையப்பால பார்த்துருப்பீங்க, அப்புறம் ரஜினி ஒரு படம் சிவாஜியில பார்த்துருப்பீங்க, லிங்கால பார்த்துருப்பீங்க, வீடை வித்துட்டு போற சீனை இப்ப நேர்ல பாருங்கன்ட்டு.
ஆமா. ம். சிவாஜி. ஆ. ம். வீடை வித்துட்டு வர சீனா, அது அரசாங்க வீடு. சரி, ஓகே. அதான் அந்த வீட்டை விட்டு அவர் இருந்த வீட்டை விட்டு வெளியே வந்ததை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பத்தொன்பது வருஷம் இருந்தார்ல.
ம் பாத்துக்கோங்க, இப்படிதான் காங்கிரஸ் ஃபுல்லா வந்து சம்பந்தமே இல்லாம.
ம். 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 வீடியோ நெட்ஃபிளிக்ஸ்ன்னு போயிட்டு இருக்கா.
நிதிஷ்குமார் பீகார்ல ஐந்து முறை முதலமைச்சரா இருந்தவர், பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தவர், அதில் அத்துட்டு வந்து இனிமேட்டு எக்காரணத்தை கொண்டு இந்த பசங்களோட கூட்டணி வைக்க மாட்டேன்லாம் சொல்லிட்டு இருந்தவர் இப்ப எதிர்கட்சிகளை ஒன்றிணைக்கிற வேலையில இறங்கியிருக்காருல்ல.
ம்.
அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு எந்த விதமான நோக்கமும் கிடையாது, எனக்கு பிஎம் ஆகணும்னு ஆசையெல்லாம் கிடையாது, பிஜேபி வீட்டுக்கு அனுப்புனா எனக்கு போதும்.
ம். ம்ஹும். ஓ.
மம்தாலாம் போய் சந்திச்சிருக்காரு.
ஆமா, மம்தாவை இன்னைக்கு வந்து அவரும் துணை முதலமைச்சர், பீகாரோட துணை முதலமைச்சர் தேஜஸ்வியும் நேர்ல போய் சந்திச்சிருக்காங்க.
ம்
இப்படி ஒவ்வொரு ஆளா சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. சரி, பஞ்சாப் பக்கம் வருவோம். அங்க அந்த அம்ரித் பால் சிங் வாரிஸ் பஞ்சாப் டி அப்படிங்கிற அந்த காலிஸ்தான் ஆதரவு அமைப்போட தலைவர் இவரு. இவர் வந்து மார்ச் பதினெட்டுல இருந்து ஒரு மாசத்துக்கு மேல தேடிக்கிட்டே இருந்தாங்க. பஞ்சாப் போலீஸால கடைசி வரையும் கண்டே பிடிக்க முடியல.
நேபாளம் போயிட்டு தான் சொன்னாங்களே,
நேபாள் போனாருன்னாங்க, ஹரியானா போனாரு, டெல்லியில பஸ்ல போனாரு, இதுல மாட்டு வண்டியில போனாருலாம் சொன்னாங்க.
பானிபூரி சாப்பிட்டாரு, வீடியோலாம் வெளியிட்டு இருந்தாங்க, ஆனா ஆள் மட்டும் பிடிக்க முடியல.
பிடிக்க முடியல. இப்போ வந்து இப்பயும் பிடிக்கல. அவராகவே வந்து அந்த பஞ்சாப்ல உள்ள மோகாங்கிற இடத்துல வந்து சரணடைஞ்சிட்டாரு.
ம்.
அவரை வந்து இப்போ தேசிய பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழே கைது பண்ணியிருக்காங்க. இந்த சட்டத்துக்கு கீழே கைது பண்ணா பன்னெண்டு மாதங்கள் வந்து சிறையில வைக்கலாம், எந்த விசாரணையுமே இல்லாம.
ம்.
அதனால தொடர்ச்சியா விசாரணை நடத்த போறோம் அப்படின்னு பஞ்சாப் போலீஸ் சொல்லியிருக்காங்க.
ஓகே, பஞ்சாப் எப்படின்னா தெலுங்கானால அமித்ஷா கொடுத்த வாக்குறுதி அங்க இருக்கிற இஸ்லாமியர்களை கொந்தளிக்க வச்சிருக்கு.
ம் ஆமா, ஏற்கனவே கர்நாடகால அந்த இஸ்லாமியர்களுக்கான நாலு சதவீத வாக்கு இடஒதுக்கீட்டை வந்து நீக்கிட்டாங்க பாஜக அரசு.
ம்.
இப்போ தெலுங்கானால நாங்கள் ஆட்சிக்கு வந்தா அந்த நாலு சதவீத இடஒதுக்கீட்டை வந்து அங்கேயும் ரத்து பண்ணுவோம் அப்படின்னு வந்து அமித்ஷா பேசினாரு.
ம்.
இதுல வந்து ஏஐஎம்ஐஎம் கட்சியோட தலைவர் அசாசுதீன் ஓவைசி இருக்காருல்ல, அவர் கொந்தளிச்சிருக்கிறாரு. உங்களுக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேச தெரியும், போலியான என்கவுண்டர்களை பண்ண தெரியும், புல்டோசர்களை விட்டு இடிக்க தெரியும், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி நாடகம் பண்ண நடத்த தெரியும், இதெல்லாம் தான் உங்களுக்கு தெரியும், மக்கள் நலனை பத்தி தெரியவே தெரியாது அப்படின்ட்டு அவர் கடுமையா பேசியிருக்காரு.
ம். ம்.
சந்திரசேகர் ராவ் இனிமே அவரும் பேசுவாருன்னு நினைக்கிறேன் இதை எதிர்த்து.
ஓகே, இன்னும் பேசலையா அவரு?
ம் ம் அவர் இப்போ வரையும் பேசல.
பாயிண்ட் ஒரு பாயிண்ட் ஒன்று காத்துட்டு இருக்காரு போல இருக்கு.
ஆ.
அதே மாதிரி சூடான் நடக்கிற அந்த உள்நாட்டு யுத்தம் நாலு நாள் ரொம்ப பெருசா தான் வந்து போய்கிட்டு இருக்கு.
அமெரிக்க தூதர்கள்லாம் பத்திரமா கொண்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து சொல்லியிருக்கு.
ஆமா.
இந்தியாவும் அங்க இருக்கிற இந்தியர்களை மீட்கிறதுக்கான எல்லா முயற்சியும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தா கூட அந்த துணை இராணுவத்துக்கும் இராணுவத்துக்கும் இடையிலான அதிகார போட்டியில கிட்டத்தட்ட நானூறு பேர் உயிரிழந்திருக்காங்க. நாலாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. எல்லா நாடுகளும் அங்கிருந்து தங்கள் நாட்டு மக்களை வந்து வெளியேற்றிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பார்ப்போம் இது எவ்வளோ நாள் போகுது அந்த சண்டைங்கிறது. இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, ஜனவரியில வந்து மல்யுத்த வீராங்கனைகளான வினேஷ் போகட், சாக்ஷி மாலிக் உள்ளிட்ட இந்தியாவோட முக மிக முக்கியமான மல்யுத்த வீராங்கனைகள்லாம் ஒரு போராட்டம் நடத்தினாங்க. இந்த இந்திய மல்யுத்த சம்மேளனத்தோட தலைவராக இருக்கிற பிரிஜ்பூஷன் சிங் அப்படிங்கிறவர், இவர் பாஜகவோட எம்பியும் கூட, அவர் தான் அங்கே தலைவராக இருந்தார். அவர் நிறைய பாலியல் தொல்லை கொடுக்குறாரு எல்லா வீராங்கனைகளுக்கும்னு குற்றச்சாட்டு வச்சு போராட்டம் நடத்தினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் மத்திய அரசு வந்து அழுத்தம் கொடுத்து அவர் அந்த தலைவர் பதவியிலிருந்து விலக வச்சாங்க. மேரிகோம் தலைமையில ஒரு விசாரணை குழுவும் அமைச்சாங்க. அந்த விசாரணை குழுவோட அறிக்கையை வந்து மேரிகோம் சமர்ப்பிச்சுட்டாங்க. இருந்தா கூட இப்போ வரையும் மூணு மாசத்துக்கு மேலாயும் இப்போ வரையும் வெளியே வரல அந்த அறிக்கை. அதனால திரும்பியும் போராட ஆரம்பிச்சிருக்காங்க மல்யுத்த வீராங்கனைகள். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, விசாரணை அறிக்கையை முதல்ல வெளியிடணும். ஏன்னா இவ்வளவு நாள் வந்து மத்திய அரசு வேணும்னே அவரை காப்பாத்துறதுக்கு பாஜக ஆளுங்கிறதுனால காப்பாற்ற பாக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை தாண்டி வந்து அவருக்கு மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும்.
ம்.
அவர் வந்து சிறுமிகளுக்கும் வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு, போக்சோ சட்டத்துல வழக்கு பதியணும்.
ம்.
நாங்கள் இந்த வழக்கு பதிகிற வரையும் நடவடிக்கை எடுக்கிற வரையும் இந்த இடத்த விட்டு நகர மாட்டோம் அப்படின்னு டெல்லி ஜந்தர் மந்தர்ல போராடிட்டு இருக்காங்க.
ம். மல்யுத்தமே ரொம்ப போராட்டமான ஒரு விளையாட்டு தான் அது.
ம்
அதுல விளையாடுறவங்களே ஒருத்தர் சீண்டிட்டாங்கன்னா அவங்களோட என்னங்கிறத காமிக்க தான் செய்வாங்க.
ஆமாம்.
நீதி கிடைக்கட்டும் அந்த வீராங்கனைகளுக்கு. சனிக்கிழமை நைட்டு வந்துச்சு, அப்புறம் காலையில விடிஞ்சிச்சேன்னு பார்த்தா திங்கக்கிழமை.
இந்த ஞாயிற்றுக்கிழமை எங்கடா கேக்குறாங்க.
டீம் மேனேஜர் எங்க இது எவ்வளவு போர் ரேட்டிங் கொடுத்தாலும் இந்த கம்பெனி விட்டு கிளம்ப மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. சீனியர் டூட் உட்கார்ந்துருக்கு கம்பெனி கிட்ட. பன்னெண்டு மணி நேரம் வேலை என்பது
பேசிட்டியா, உள்ள வா வேலை இருக்கு அப்படின்றாங்க.
ஏன்டா நேத்து அஜய திருதிக்கு நகை வாங்கினவங்க வீடெல்லாம் இப்ப எக்கச்சக்கமா தங்கம் சேர்ந்து வைக்க இடம் இல்லாம பேங்க் லாக்கர் தேடி அலைஞ்சிட்டு இருப்பாங்கல்லடா.
ம்
அந்த அளவுக்கு பணம் இருக்கான மக்கள்கிட்ட.
இதோ வந்துட்டேன்.
பாரு என்னென்ன கேஸ் இருக்குன்னு பாரு.
ம்
பன்னெண்டு மணி நேரம் வேலை, திருமணங்கள்ல கூட சரக்கடிக்கலாம், நீர்நிலைகளுக்கு ஆபத்து, பல இடங்கள்ல ரைடு, இவ்வளவு பண்ணி வச்சிருக்காங்கப்பா கடந்த நாலு நாள்ல மட்டும்.
ம் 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 ஆ ஆமா.
ஆனா DMK அந்த நடுமுதுகுல அடி உளுந்துகிட்டு இருக்கு. DMK அது தெரியுமா என்னன்னு தெரியல.
ம்
இதே நிலைமையில போயிட்டு இருந்ததுன்னா ஆட்சி நிச்சயம் பறி கொடுத்துருவாங்க.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால விழிச்சுக்கணும் திமுக அரசு.
ஆமா, இதை நம்ப சொன்னா சோசியல் மீடியால வந்து வம்பிழுப்பாங்க.
ம் வம்பிழுப்பாங்க. நமக்கு பேரெல்லாம் வேற, பட்ட பேரெல்லாம் வேற வைப்பாங்க.
அதான்
அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க இந்த திருமண மண்டபத்துல அ இது மதுபானம் குடுக்குறாங்கன்னீங்களே, இந்த தலைவர்கள்லாம் போராடுவாங்கல்ல, எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் அரசுக்கு எதிரா.
ஆ.
அவங்கலாம் அரெஸ்ட் பண்ணி அங்க தானே கொண்டு வந்து வைப்பாங்க.
அப்ப அங்கேயும் கொடுக்கலாம்ப்பா.
ஓ!
திருமண மண்டபங்கள்னாலே அனுமதி வாங்கிட்டாங்கன்னா கொடுத்துட வேண்டியதான்.
அவங்களுக்கும் ஓ! அங்கேயும் லைசென்ஸ் வாங்கிட்டு அங்கேயும் குடுப்பாங்க.
ஏன்னா மாவட்ட ஆட்சியர் தான் என்ன அந்த சட்டம் தான் கரெக்டா பார்க்கணும். அவங்க அடைச்சு விடுங்கப்பா, அவங்க தான் அதுக்கு ரைட்ஸும் கொடுக்கணும், லைசன்ஸ் கொடுக்கணும்.
ஆ. ஓஹோ!
ஒரு நாள் கொடுத்துடுங்கப்பானா முடிஞ்சிச்சு.
ம்ஹ்ம். இந்த வேலையெல்லாம் வேற நடக்கும் போல.
ஆமா, அதனால வந்து என்ன கொடுக்கலாம்னா DMK-வுக்கு ஸ்டாலினுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் சேர்த்து அவங்க என்ன சொல்றாங்க, ஓப்பன் the பாட்டில் மச்சி, ஓப்பன் the பாட்டில்.
அ. ம். ஆமா. மச்சி ஓப்பன் the பாட்டில். அ.
அது என்ன பாட்டு, மங்காத்தாளர் பாட்டு,
அதுதான் ஏதோ வரும். அதான் மச்சி ஓப்பன் the பாட்டிலுக்கு அப்புறம்.
மச்சி ஓப்பன் the பாட்டில் தான் ஃபர்ஸ்ட் லைன் ஞாபகம் இருக்கு, அடுத்த லைன் ஞாபகம் வரல.
ஓகே. அதான் அதுதானே விருது. ஓகே.
அதான் அதான் விருது.
ம்.
இந்த இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கருத்தோட பகுதியில சொல்லுங்க, நாங்களும் வந்து தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.